இந்த குடிமகன் பேர் மதுரை வீரங்க. கட்டிங் மட்டும்தான் கை காசில் ஆரம்பிப்பார். யாராவது இவர்கிட்ட வாயை கொடுத்து மாட்டினா சரக்குல இருந்து சைடிஸ் வரைக்கும் சிக்கினவன் செத்தான். இன்னைக்கு யார் மாட்டான்னு பார்ப்போமா?
குரு குரு,
வெறும் குரு இல்ல, போத குரு.
தண்ணி அடிச்சவன்லாம் போதைக்கு குரு ஆயிட முடியுமா? நல்லா இருக்கியா?
என்ன நேத்தானே பார்த்த,
பார்க்கும் போதெல்லாம் நல்லா இருக்கியான்னு கேட்கறது ஐயா நம்ம பண்பாடு.
இன்னைக்கு வேற யாரும் சிக்கலையோ?
ஐயய்ய, கட்டிங் அடிச்சாலும் கை காசு போட்டு அடிக்கிறதா ஐயா மதுரை வீரனோட பாலிசு.
அப்புறம் ஏன் ஏன் பாக்கிட்ட பாக்குற? இது எம்டி
எம்டி பாக்கெட் வச்சுட்டா இந்த பேச்சு பேசுறேன். சரி, சைடு என்ன இருக்குன்னு சொல்லு.
எல்லாம் இருக்கு. காடை, கவுதாரி, நண்டு, கோழி, மீன், முட்டை, அவிச்ச முட்டை, ஆப்பாயில், ஆம்லேட்டு.
இந்த கடைசியா சொன்னேன் ரொம்ப நல்லா இருக்கு. முட்டை உடைச்சு ஊத்தாம வெங்காயத்தை நிறைய போட்டு கொண்டா.
டெய்லி இதைத்தானே திங்கிற, இன்னைக்கு நான் புதுசா ஆர்டர் வேற கேட்குற?
கஸ்டமர் எதை கேட்கறீங்க அதை கொடுங்கய்யா. ஏன் ஏன் ஓவரா பேசுறீங்க? போய் வேலையை பாருயா.
பெரிய ஸ்டார் கஸ்டமர் மாதிரி தான் ஃபீல் பண்ணி. ஒரு ஆம்லேட்டு, ஒரு போட்டி. ஆ
welcome.
இந்தாங்க சார் போட்டி.
என்னடா ஆம்லெட் இது? வெங்காயத்தை நிறைய போடுறான்னா மிளகாவை நிறைய போட்டான். காரத்துக்கு கட்டிங் பத்தாது, காரத்துக்கு கட்டிங் பத்தா. ஆஹா, ஓ மதுரை வீரா, கண்ணை திறந்துட்டேன். பிரதர், பொதுவா இத குடிச்சதுக்கு அப்புறம் தான் அழுவாங்க. நீங்க குடிக்காததுக்கு முன்னாலே அழுகுறீங்க. ஒருவேளை பார்ட்னர் இல்லைன்னு அழுகுறீங்களா? ஐயோ பிரதர், உங்க சோக கதை கேட்கல நினைச்சு அழுகுறீங்களா? இல்ல இதை கேட்க போறேன்னு நினைச்சு அழுகுறீங்களா?
இல்லண்ணே, நாலு வருஷம் நாலு வருஷம் என் கூட உசுறு குசுரா இருந்த என் ஃப்ரெண்டு ரவிய என் பொண்டாட்டி கூட்டு ஓடி போயிட்டானே.
ஐயோ, நல்லா யோசனை பண்ணி சொல்லுங்க. அதாவது உங்க பொண்டாட்டிய ஃப்ரெண்டு கூட்டு ஒன்னாளா, இல்ல உங்க ஃப்ரெண்டு பொண்டாட்டி கூட்டு ஒன்னாரா?
யாரு யார கூட்டு போனாங்கிறது எனக்கு பிரச்சனை இல்லண்ணே.
ஐயோ,
என் பொண்டாட்டி கிட்ட மாட்டிட்டு என் ஃப்ரெண்டு என்ன பாடுபடானோ அதை நினைச்சாதானே என்னால தாங்க முடியல.
ஆஹா, கவலைப்படாதீங்க. புண்பட்ட மனசை புல் அடிச்சு தேத்திடலாம்.
இது எப்படி அடிக்கணும்னு தெரியாம தானே உட்கார்ந்து இருக்கேன்.
சரக்கு அடிக்கிறது பெரிய விஷயம் இல்ல, சரக்கை எப்படி அடிக்கிறங்கிறது தான் முக்கியம். மிக்சிங் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா எஃபெக்ட்ஸே வேற மாதிரி ஆயிடும். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் சொல்லித் தர்றேன். நான் தான் உங்களுக்கு குருநாதர்.
சிக்கிட்டான்டா ஒரு அடிமை.
டேய், யாரா சைடு எஃபெக்ட்? சோப்பேட். இந்த பாருங்க, கிளாஸ் இப்படி வச்சிட்டோம், இப்படி தட்டுறோம், அதுக்கப்புறம் பின்னால தட்டுறோம், கோழி திருகிற மாதிரி திருகிறோம். Very good. ஊத்திட்டேனா ஊத்திட்டேனா அது இத பாருங்க, இப்படி தண்ணி எடுத்துட்டு கர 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 கரன்னு கொஞ்சம் ஊத்திடணும். எப்படி சரக்குக்கு ஏற்ற மாதிரி கலர் ஊத்திடணும். இப்படி எடுத்துட்டு சியர்ஸ் அப்படியே.
ரெண்டு நெத்திலி போட்டுக்க.
இப்ப சைடிஸ் வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுறலாம். புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுண்ணே.
எங்க நீங்க கலக்குங்க, நான் குடிக்கிறேன்.
சரிண்ணே.
பாத்தீங்களா, இப்ப தண்ணி அதிகமாகி போச்சு. என்ன பண்ணும்?
சரக்கு கொஞ்சம் ஊத்திக்கணும்.
ஊத்துங்க. Very good. குடிச்சு காட்டுமா? இங்க பாருங்க.
சரிண்ணே.
பிரதர், நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
சொல்லுங்கண்ணே.
நீங்க குடிக்கணும், நான் பார்க்கணும். ஊத்துங்க. சியர்ஸ்.
சியர்ஸ்ண்ணே.
ஆ, ஆரம்பத்துல இப்படி தான் இருக்கும். ட்ரை ட்ரை ட்ரை.
கொமட்டுதுண்ணே.
ஆ, ஊத்து ஊத்து. அட என்னங்க நீங்க இப்படிதான். நாளைக்கு இதே நேரத்தில் இங்க வாங்க, மறுபடியும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். நான் நைட்டு வேற பாருக்கு போகணும். பாய், சலாம் அலைக்கும்.
அட பாவிகளா, கூடவே இருந்தவன் ஆப்போசிட் போயிட்டான், இடையில வந்தவன் ஆப்ப காலி பண்ணிட்டு போயிட்டான். இனிமே எவனையும் நம்பி பக்கத்துல சேர்த்த கூடாது.
ஹலோ, நான் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேங்க. எங்க இருக்கீங்க? நான் தான் அப்பவே ஃபோன் பண்ணல, வந்திருக்க வேண்டியது தானே. சீக்கிரம் வாங்க. ம்.
யார் மணி, எது இங்கே நின்றுட்டு இருக்க?
இல்ல சார், இப்பதான் ஊர்ல இருந்து வரேன். ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணிருக்கேன், வந்துட்டு இருக்காரு.
ஊர்ல இருந்து வரியா? ஹஸ்பண்டா இல்ல கஸ்டமரா?
சார் பாத்து பேசுங்க.
வந்து வண்டியில ஏறு.
சார் விடுங்க சார், எங்க கூட்டிட்டு போறீங்க?
உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்துருக்கேன்.
நான் தான் சொல்றேன்ல, என் ஹஸ்பண்ட் வந்துட்டு இருக்காரு சார்.
நட நட
சார் நான் ஃபோன் பண்ணிருக்கேன் சார்.
வாடின்னு சொல்றேன்ல, வா வண்டியில ஏறு.
இல்ல சார், நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லைன்னு விடுங்க சார்.
எல்லாம் அப்படி தாண்டி சொல்லுவீங்க. ஏறு ஏறு ஏறுன்னு சொல்றேன்ல, ஏறுடி.
இல்ல சார், என்ன நம்புங்க. ஐயோ ஹலோ, இருங்க சார், போனை கொடுங்க சார்.
ஓ, அந்த போனை புடுங்கய்யா.
சொல்றதை கேளுங்க சார். ஐயோ என்ன சார் இது அநியாயமா இருக்கு, எங்க கூட்டிட்டு போறீங்க?
ம், யாரும் காணோம். கவிதா, கவிதா. ம், இங்கே தான் நிற்கிறேன்னு சொன்னா. செல்ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இப்போதானே நம்மகிட்ட பேசினா. ஊருக்கு போகும்போது சார்ஜர் எடுத்துட்டு போனால் சொன்னா கேட்குறாளா? ச்சே, ஒருவேளை ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிருப்பாளா? அண்ணே, இங்கே என் ஒய்ஃப் நின்றுட்டு இருந்தாங்க, பார்த்தீங்களாண்ணே?
போக மாட்டேன் தம்பி, போலீஸ்காரங்க கூட்டி போனாங்களாப்பா.
அப்படியாண்ணே? ஐயோ ராமே, எங்கடா இருக்க? ஏய், சீக்கிரமா சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வாடா. ம், வா, நான் அங்கேயே நிற்கிறேன், சீக்கிரம் வா. ம். அண்ணே, எந்த பக்கம் நான் போனாங்க?
இடது பக்கமா தான் போனாங்க, காவிரி ஆத்து பக்கம் பாரு.
காவேரி ஆத்து பக்கமா? ம். ச்சே. ஏய் ராமு, ராமு, கவிதா போலீஸ் கூட்டிட்டு போயிட்டாங்களாடா.
என்னடா ஆச்சு? எந்த ஸ்டேஷன்டா?
காவேரி ஆத்து பக்கமா?
சரி வா, பயப்படாத வாடா.
எனக்கு பயமா இருக்குடா. டேய், இந்த பக்கம் தானே சத்தம் கேக்குது, வாடா போய் பாப்போம்.
டேய் அதோ அந்த பக்கம் தான்டா, வாடா.
கவிதா, ஐயோ, ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, வா, ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, வா.
மாப்பிள, நேற்று காவிரி ஆத்து பாலத்துக்கு கீழே ரெண்டு போலீஸ்காரங்களை பிரித்து மேய்ஞ்சிருக்காங்கடா. அடி சரியான அடி போலடா.